Hi friends, welcome to Nittin's home. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, ரோட் சைடில் செய்கிற தக்காளி சட்னி தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி தக்காளி சட்னி செய்வோம். அது வந்து உளுந்த பருப்பு, கடலை பருப்பு எல்லாத்தையும் வறுத்து போட்டு செய்வோம். இது வந்து அந்த மாதிரி இல்லாமல் புது விதமான சுவையில் ரொம்பவே சூப்பரான ஒரு தக்காளி சட்னி ஈஸியாக செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம தக்காளி வெங்காயத்தை வந்து வதக்க போகிறதில்ல, டைரெக்டாக நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், நான் தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கி வச்சுக்கலாம். பழத்தை கழுவிட்டு நறுக்கிக்கோங்க. இதெல்லாத்தையும் டைரெக்டாக மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அது மாதிரி வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து தக்காளியோட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்கணும், வெங்காயத்தோட அளவு வந்து கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துட்டு எல்லாத்தையும் நீள நீளமாக நறுக்கி போட்டுடலாம். இதை காயை ரொம்ப குட்டியாக நறுக்க தேவையில்லை, வதக்க தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இப்போ இஞ்சி வந்து பத்து துண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து வெறும் அஞ்சு பல் மட்டும் எடுத்திருக்கேன். இஞ்சியோட அளவு ஜாஸ்தியாக இருக்கணும், பூண்டோட அளவு கம்மியாக இருக்கணுங்க. நான் சொல்கிற குவான்டிட்டியில் நீங்கள் இந்த சட்னி செய்து பாருங்கள், அவ்வளவு அருமையாக இருக்குங்க. ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் குவான்டிட்டி ஒவ்வொன்றத்தையும் மெஷர் பண்ணி சொல்கிறேன். நீங்களும் இந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் போடுறோம். நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதுவே காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக கூட போட்டுக்கோங்க. இதில் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி போடும்போது நீங்கள் காம்பை தூக்கி போட தேவையில்லை, அதையும் சேர்த்தே குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நறுக்கிக்கோங்க. குட்டியாக நறுக்கினிங்கன்னா மிக்சியில் அரைப்படுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக அரைப்பட்டுடும். இது கூட வந்து ஒரு கால் நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. புளி எதுக்காக போடுறோன்னா அந்த புளிப்பு சுவையை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் சட்னி வந்து கெட்டு போகாமலும் இருக்கும், அதுக்காகவும் புளி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு இல்லை ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். வலுவலுன்னு அரைக்காதீங்க. பாருங்கள், சட்னி வந்து இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். இடையில இடையில திப்பி திப்பியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. வலுவலுன்னு அரைச்சிங்கன்னா இதோட டேஸ்ட்டே மாறிடுங்க. அது மாதிரி இதை அரைக்கும் போது தண்ணி ஊற்ற தேவையில்லை. நம்ம தக்காளி வெங்காயம் போட்டிருக்கோம்ல, அந்த இதுலேயே தண்ணி இருக்கும். அந்த மாதிரி கெட்டியாகவே அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறது தாங்க இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு வந்து ஒரு ஸ்பூன் போடுற இடத்துல ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது மாதிரி உளுந்த பருப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உளுந்த பருப்பு போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உளுந்த பருப்பு போடுங்க. உளுந்து வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம்.
உளுந்து போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உளுந்து வந்து கருகிடுங்க. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூட ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உளுந்த பருப்போடு இந்த சட்னியை கடித்து சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் உளுந்த பருப்பை எக்ஸ்ட்ராவாக போட சொல்கிறேன். இது கூட மூணு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கிளி கிள்ளி போட்டுக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நார்மல் சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நல்லா கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி கூட சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம். அதனால் சில்லி பவுடர் வந்து காரம் கம்மியாக போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும்னா போட்டுக்கலாம். இதையும் அந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்துடுங்க. உளுந்து சில்லி பவுடர் எல்லாமே சேர்ந்து நல்லெண்ணெயில் வறுக்கும்போது அவ்வளவு மணமாக இருக்குங்க. ஒரு சிலர் வந்து வாசனைக்காகவே சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்து சாப்பிட்டா அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் இதோட டேஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு தெரியும். அது மாதிரி மிளகாத்தூள் நீங்கள் வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா மிளகாத்தூள் தீஞ்சிரும். இப்போ இதெல்லாமே நல்லா வதங்கியாச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறுங்க. கிளற கிளற இதோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வச்சுருக்கிற சட்னியில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் கூட பபுள்ஸ் பபுள்ஸாக வந்து வத்த ஆரம்பிச்சிரும். வத்த ஆரம்பிச்சதுக்கப்புறமா பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். இந்த டைமில் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் கலர கலர சட்னியும் வத்திருச்சு. கலரும் பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகி ஒரு நல்ல ரெட் கலரில் வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் ரெட் கலர் சில்லி பவுடர் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா கலர் டார்க்காக இருக்கும். இது மாதிரி நல்லா கிளறிக்கோங்க, கைவிடாமல் கிளறுங்க. ஒரு மாதிரி லம்ஸ் லம்ஸாக வரும். அந்த மாதிரி வரும்போது சட்னி நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், சூப்பரான ரோட்டு கடை தக்காளி சட்னி ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டேஸ்ட்டான சட்னியை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு உங்கள் லைக்கை போட்டு மறக்காமல் நம்ம சேனல் nittin's home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you friends.